Hi students, this is Govindaraj from Tiruppur. Welcome to our video. அன்பான மாணவ மாணவர்களே, இன்றைக்கி நம்ம நம்மளுடைய சேனல் ஜிஆர் சக்ஸஸ் எஸ்டிசியில் டென்த் ஸ்டாண்டர்ட் மேத்தமெட்டிக்ஸ் அல்ஜிப்ராவில் இருக்க ரொம்ப ரொம்ப முக்கியமான டூ மார்க் ஃபைவ் மார்க் தான் பார்க்க போகிறோம். ஸோ நிறைய பேர் கேட்குறீங்க, சார் ஒன் டே தான் இருக்குது, இந்த ஒன் டேல எப்படி சார் நம்ம கவர் பண்ணுறது? ஸோ இந்த கொஸ்டின் எல்லாமே நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணியிருக்கீங்களான்னு பாருங்கள். ஸோ ப்ராக்டிஸ் செஷனுக்கு இந்த கொஸ்டின் பேப்பர் ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அவ்வளோதான், ஏன்னா நமக்கு வேறு வழியே இல்லை. ஏன்னா ஒவ்வொரு சாப்டர்லையும் இது மாதிரி நிறைய கொஸ்டின் ரொம்ப முக்கியமான கொஸ்டின் இருக்குது. ஸோ அதெல்லாம் தொகுத்து தான் நம்ம வீடியோவில் வந்து அப்லோட் பண்ணுறோம். ஸோ அல்ஜிப்ராலையும் அதே மாதிரி தான் கொஞ்சம் நிறைய கொஸ்டின் இருக்கும். இது அப் டு பப்ளிக் வரைக்குமே ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். பாருங்கள், ஃபைண்ட் the LCM, GCD, இந்த சம் ஒரு எக்ஸாம் தேர்ட் சம் வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமான டூ மார்க். அதே மாதிரி எல்சிஎம்ல இதை ஒயிட்டில் மார்க் பண்ணியிருக்க எல்லாமே ரொம்ப ரொம்ப முக்கியமான சம். ஃபார்முலா முதல்ல அல்ஜிப்ரா பொறுத்தனால A plus B whole square, A minus B whole square, A square minus B square, A cube plus B cube, A cube minus B cube, A plus B whole cube, A minus B, இந்த எல்லா ஃபார்மும் ரீகால் பண்ணிங்கன்னா தான் இந்த சாப்டர் போடும்போது அது particular A square minus B square வந்துட்டே இருக்கும். That means A plus B இந்த ஏ மைனஸ் பியில் போடக்கூடியது. சிம்பிளிஃபை, ஃபைண்ட் the LCM, இந்த சம் கொஸ்டின் இந்த டென்த் சம்மில் இருக்க ரொம்ப ரொம்ப முக்கியமானது. சிம்பிளிஃபை சம் வந்து ரொம்ப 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 முக்கியமான சம். இது கிராஸ் மல்டிப்ளிகேஷன் எடுக்க வேண்டியது ஜஸ்ட் பிளேஸ் மட்டும் மாற்றினா போதும். கொஸ்டின் மட்டும் இல்லை. அப்புறம் நம்ம பார்த்தோம்னா பிளேஸ் வந்து x cube minus y cube, that means a cube minus b கியூப்ல formula வரும். A minus b a square plus ab minus பார்த்தா ப்ளஸ் பி ஸ்கொயர் கம்பேரிசன் பண்ணக்கூடியது. பாலினோமியல் கொஸ்டின் நம்பர் ஃபோர்டீன் ரொம்ப ரொம்ப உங்கள் சால்வ்னு ஜென்ரலாக கொடுத்தாங்கன்னா எந்த மெத்தட்னாலும் போடலாம். அதான் ஃபேக்டர் மெத்தடில் போட்டாலும் சரி, ஃபார்முலா மெத்தட் ஃபார்முலா மெத்தட்னு சொல்லி x equal to minus b plus or minus root of b square minus four ac by two ஏல போடலாம். இல்லை கம்ப்ளீஷன் ஸ்கொயர் மெத்தட் எந்த மெத்தட்னாலும் போட்டுக்கலாம். அதுக்கப்புறம் கம்பேர் சால்வ் தான் நிறைய ஃபார்முலா மெத்தட் கொடுத்தா formula, completion square method, completion இதெல்லாமே நம்ம சேனல் ஜிஆர் சக்ஸஸ் எஸ்டிசியில் ஃபார்முலா மெத்தடில் எப்படி சால்வ் பண்ணுறது, ஃபார்ம் அதே மாதிரி வந்து ஜென்ரலாக ஃபேக்டர் மெத்தடில் எப்படி சால்வ் பண்ணுறது, கம்ப்ளீஷன் ஸ்கொயர் மெத்தட் எப்படி எல்லாமே நம்ம எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கோம். அதுக்கப்புறம் ஆல்ஃபா பீட்டால் இருக்கிற சம் ரொம்ப முக்கியமான sum, difference between the roots of the equation. Sixteen sum ஒரே ஒரு இந்த பதினாறாவது கொஸ்டின் நல்லா பாருங்க, ஒரே ஒரு சம்மோட தான் அந்த மெத்தட் இருக்கு. Find the square root of question number seventeen வந்து a plus b plus c the whole square equal to a square plus b square plus c square plus two ab plus two bc plus two சிஏல போடக்கூடிய சம் தான். டிட்டர்மைன் the nature of ரூட்ஸ்னா delta B square minus பார்த்தீங்கன்னா b square minus four AC வச்சு போடக்கூடிய சம், ரொம்ப சிம்பிளான சம் தான். அடுத்து சால்வ் நெக்ஸ்ட் கம்பேரிசன் பண்ணும்போது எல்லாமே வந்து ஃபைவ் மார்க்ஸ் பார்த்தீங்கன்னா அல்ஜிப்ரால கம்பேர் பண்ணி சால்வ் பண்ணும்போது இந்த எக்ஸ்ஒய் ஜெட் வந்து ரெண்டு சம் கொடுத்துருக்கோம். இந்த ரெண்டு சம்மே நம்ம சேனல் ஜிஆர் சக்ஸஸ் எஸ்டிசியில் செப்பரேட்டாகவே வந்து நம்ம எப்படி இதில் வந்து பார்த்தீங்கன்னா find the value x y z கண்டுபிடிச்சு சொல்லி எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கோம். நம்பர் சம்மு, வாணி சம் ரொம்ப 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 முக்கியமான சம், எக்ஸ்பெக்ட் பண்ணக்கூடிய ஒரு ஃபைவ் மார்க் சம்மு கம்பல்சரிலி வரும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா காயின் சம், இந்த மூணு ப்ராப்ளம்ஸும் நல்லா பாருங்கள். அதுக்கப்புறம் ஜிசிடி சம், இந்த சம் ரொம்ப முக்கியமான, ஏன்னா காமனாக சிக்ஸ் த்ரீ எடுத்துட்டு அதுக்கு தனியாக த்ரீ வந்து காமன் ஃபேக்டர் எடுத்து போடுவோம். ஸோ அதே மாதிரி x square y power minus டூவும் ஃபேக்டர் ஃபேக்டரைசேஷன் எப்படி பண்ணுறது நம்மளோட சேனல் ஜிஆர் சக்ஸஸ் டிசியில் ரொம்ப சிம்பிளாக வீடியோ போட்டிருப்போம். அந்த ஃபேக்டரைசேஷனில் மெத்தடில் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக ஈஸியாக சொன்னேன். இது எல்லாமே ஃபேக்டரைசேஷன் வச்சு பண்ணுவோம். அது கொஸ்டின் நம்பர் எயிட் வந்து நம்மளுடைய சேனல் ஜிஆர் சக்ஸஸ் டிசியில் செப்பரேட்டாகவே நம்ம வந்து பார்த்தோன்னா இந்த சம்மோட எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கோம். ஸோ அது எல்லாமே ஒரு பிளேலிஸ்ட் கிரியேட் பண்ணி லிங்க் கொடுத்துருக்கோம், கமெண்ட் பாக்ஸ்லையும் பின் பண்ணி விட்டுருக்கேன். ஸோ அதை மட்டும் நல்லா பாருங்கள். அடுத்து அல்ஜிப்ராவில் வரக்கூடிய இந்த sum a square minus b square இந்த கான்செப்ட் ரொம்ப முக்கியமான சம். ஸோ அடுத்து கம்பேரிசன் பண்ணும்போது சிம்பிளிஃபைல இருக்க எல்லா சம்மும் ஒரே இடத்துல கொடுத்துருக்கோம். எக்ஸ் ஸ்கொயர் இதில் இதெல்லாம் ஒரே மாதிரி நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் ஸ்கொயர் ரூட் எதிர்பார்க்கக்கூடிய ஒரு ஃபைவ் மார்க் தான் ஸ்கொயர் ரூட், வர்க்கம் மூலம் கட்டாயம் எதிர்பார்க்கும். ஸோ அதில் இருக்க எல்லா சம்மும் ஒரே இடத்துல எடுத்து கொடுத்துருக்கோம். அதே மாதிரி நெக்ஸ்ட் சால்வ் சம் Kumaran age, difference between number and its reciprocal twenty four by ரொம்ப ரொம்ப simple. Difference between number and x minus one by x equal twenty four by அதை சால்வ் பண்ணால் போதும். Girls sum, hypotenuse sum, I mean பார்த்தீங்கன்னா find the length of smallest side வந்து right angle triangle that mean Pythagoras தியரத்தை யூஸ் பண்ணி போடக்கூடிய சம், பஸ் சம்மு. நெக்ஸ்ட் வந்து பார்த்து கம்பேரிசன் பண்ணும்போது இந்த கேட்டகரியில் கொடுத்துருக்க சம்மில் பார்த்தீங்கன்னா டெல்டா டிஸ்கிரிமினன்ட் பார்த்தீங்கன்னா delta equal b square minus four போடக்கூடிய sum, a cube plus b cube plus c cube equal three A B C ரொம்ப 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 முக்கியமான சம். அதே மாதிரி தான் அர்த்தமெட்டிக் ப்ரொக்ரஷன் இந்த ரெண்டு சம் கம்பல்சரி நிறைய சான்ஸ். ஆல்ஃபா பீட்டாவில் கொடுத்துருக்க சம்மும் இதில் இதில் இருக்க ஃபைவ் மார்க் சம்மாக கொடுத்துருக்கோம். ஓவராலாக இந்த சாப்டரில் உங்களோட கஷ்டம் புரியும். ஒரே நாளில் எப்படி சார் இவ்வளோ சம் போகிறதுனா, நான் ஆல்ரெடி என்னன்னா ஜூன் மந்த்லேருந்து ப்ராக்டிஸ் பண்ணியிருப்பீங்க அந்த சம் அதெல்லாம் அதை அதன் தொடர்ச்சியாக தான் அந்த சம்லாம் நம்ம வந்து பார்த்தீங்கன்னா ஒரே இடத்துல தொகுத்து கொடுத்துருக்கோம். ஏன்னா எந்த சம் எங்கே இருக்குன்னு சொல்லிட்டு ரொம்ப டிஃபிகல்ட்டாக இருக்கும். அதுக்காக தான் அந்த வீடியோ உங்களுக்கு அப்லோட் பண்ணியிருக்கோம். ஸோ ஆல்ரெடி நம்மளுடைய சேனலில் வந்து டென்த் ஸ்டாண்டர்ட் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு சாப்டர், ஃபஸ்ட் சாப்டருக்கும் செகண்ட் சாப்டருக்கும் most important two mark five mark upload பண்ணிட்டோம். இது தேர்ட் சாப்டர் அல்ஜிப்ரா. மற்ற சாப்டருக்கும் நம்ம தொடர்ந்து வந்து அப்லோட் பண்ணப்போ தொடர்ந்து நம்ம channel G R Success S T C follow பண்ணுங்கள். I wish you all success to score high marks இந்த quarterly examination. All the best. Okay, thank you, bye.